இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் மேம் எப்படி எல்லார் இர்பல்ஸ் இருக்கோம் சூப்பர் மேம் இப்போ வந்துட்டு நம்ம எல்லார் இயற்பள்ஸ் வந்துட்டு சின்ன இடத்துல இருந்து இப்போ பெரிய இடத்துக்கு வந்தாச்சு நிறைய ப்ராடக்ட்டும் கொண்டு வந்திருக்கோம் முன்னாடி வந்து மேம் ரெண்டு ப்ராடக்ட் மூணு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப பெரிய அளவுல கிரோத் ஆகி நாற்பது ப்ராடக்ட் வரைக்கும் இன்னைக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு மக்களுக்காக கம்மியான பிரைஸ்லேயே கொண்டு வந்திருக்காங்க மேம் இப்போ நம்மளோட ஷாப் எந்த இடத்துல நம்மளோட ஷாப் வந்து சென்னையில லொக்கேட் ஆயிருக்கு சென்னைல வந்து ஊரப்பாக்கம் என்ற ஏரியா வந்து இருக்கு ஓகே மேம் இப்போ வந்துட்டு இந்த டிஸ்டிக்ல இருக்கிறவங்க நேரடியா வந்து வாங்கிக்கோங்க வெளி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு டெலிவரி எப்படி பண்றீங்க அதை பத்தி அப்படி அதர் டிஸ்ட்ரிக்ட் ஆல் ஓவர் இந்தியா இன்டர்நேஷனல் ஷிப்பிங் நம்ம பண்றோம் கொரியர் மூலமா தான் கொரியர் மூலமா எல்லாருக்குமே வந்து ப்ராடக்ட் நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் சென்னை உள்ள இருக்கிறவங்க டேரக்டா வந்து பர்சேஸ் பண்ணிக்கலாம் இல்ல நமக்கு வெப்சைட் இருக்கு வெப்சைட் மூலமாவோ இல்ல வாட்ஸ்அப் ஆர் கால் மூலமோ உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம் ஓகே வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேம் என்னென்ன ப்ராடக்ட் பண்றாங்க அதை எப்படி மேனுபேக்சரிங் பண்றாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல இந்த வீடியோல சொல்ல போறாங்க எல்லாருக்குமே அத்தியாவசியமான ப்ராடக்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க வாங்க வீடியோ போல கிலோ சொக்கா பத்து கிலோ முள்ளங்கி ரெண்டுத்தையும் நல்லா சுத்தமா கழுவி காய வச்சோம் இந்த மாதிரி தான் கிடைக்கும் இந்த பவுடர் சுக்கு கருங்கொல்லு செங்கொல்லு சோம்பு பட்டை நெல்லிக்காய் ஓமம் வெந்தயம் அண்ணாச்சி பூ ஏலக்காய் மிளகு இது மட்டும் இல்லாத இது கூட இன்னும் நிறைய சீக்ரெட் பண்ணி வெயிட் லாஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெகுலரா எம்டி மார்னிங் எம்டி ஸ்ட்ரமக்ல ஒரு ஸ்பூன் லாஸ் பவுடர் வித் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து எந்த சைடு எஃபெக்ட்மே இல்லாத சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ஆன உடனே அந்த ட்ரான்ஸ்போர்மேஷன் வந்து அப்படியே கம்ப்ளீட்டா வேற மாதிரி தெரியும் இந்த மாதிரி இந்த சதை சதையெல்லாம் அப்படியே தொங்குற மாதிரி இருக்கும் ஃபேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா வந்து மாறுன மாதிரி இருக்கும் சோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத உங்களுக்கு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் உங்களோட எக்ஸஸ் ஆன ஃபேக்ட் மட்டும் தான் குறையும் மத்தபடி உங்களுக்கு நார்மலா உங்களுக்கு நீங்க எப்படி வந்து நல்லா நேச்சுரலா இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பா வந்து ரெண்டுல இருந்து மூணு கிலோ வரை குறையும் வெட்டிவே இந்த மாதிரி வெட்டி வேர் வந்து நம்மளோட ஆயில்ல வந்து இன்க்ரீஸ் பண்றத இருக்கிறதுனால நேச்சுரல் அரோமா நம்ம ஆயில் வந்து கிடைக்கும் செம்பருத்தி செம்பருத்தி வந்து நம்ம ஆயில் வந்து இன்ஃப்யூஸ் பண்றதுனால நேச்சுரல் நல்ல ஷைனிங்கா சூப்பரா இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும் அவுரு இலை இந்த மாதிரி அவுரு இலையை நம்ம நேச்சுரலா ஃபார்மர் கிட்ட இருந்து வாங்கி காய வச்சு வச்சிருக்கோம் இதை வந்து ஆயில்ல இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம நாற்பத்தி நாள் கழிச்சு யூஸ் பண்றதுனால இலை நிறைய கண்டிப்பா நம்ம ஆயில் யூஸ் பண்றதுனால போகும் சங்குப்பூ சங்குப்பூ வந்து நம்ம ஆயில்ல இன்ஃப்யூஸ் பண்றதுனால கிரே ஹேர் சூப்பரா கண்ட்ரோல் ஆகும் ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா இருக்கும் பன்னீர் ரோஸ் இந்த பன்னீர் ரோஸ் வந்து நம்ம ஆயில் இன்ஃபியூஸ் பண்றதுனால நல்ல நேச்சுரல் அரோமா கிடைக்கும் ஹேர் வந்து நல்ல சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கா இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணும் மருதாணி மருதாணி வந்து நம்ம ஆயில் இன்ஃபியூஸ் பண்றதுனால இளே நரை சின்ன பசங்களுக்கும் இளே நரை இருக்கு பாத்தீங்களா அந்த மாதிரி கிரே ஹேர் பிரச்சனை கம்ப்ளீட்டாவே வந்து ரெடியூஸ் ஆயிடும் வெள்ள கரிசலாங்கண்ணி மஞ்ச கரிசலாங்கண்ணில அந்த அளவு மருத்துவ குணம் கிடையாது இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம வெள்ள கரிசலாங்கண்ணியை சுத்தமா நம்ம காய வச்சு இதை வந்து நம்ம ஆயில் இன்ஃபியூஸ் பண்றதுனால நம்மளோட முடி வளர்ச்சி ஹேருக்கு சூப்பரா இருக்கும் ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாவே கண்ட்ரோல் ஆகும் இது வந்து ஜடா மஸ்தின்னு சொல்லுவாங்க இந்த ஜடா மஸ்தி நம்ம ஆயில்ல இன்ஃப்யூஸ் பண்றதுனால ஹேர் க்ரோத் வந்து நல்லா சூப்பரா இருக்கும் ஹேர் ஃபால நல்லா கண்ட்ரோல் பண்ணும் முருங்கை இலையை நம்ம ஆயில்ல இன்ஃப்யூஸ் பண்றதுனால ஹேர் க்ரோத் வந்து நல்லா சூப்பரா இருக்கும் நார்மலாவே முருங்கை இலை சம்பந்தப்பட்ட எல்லாமே நம்ம இன்டேக்காவோ ஆயிலாவோ நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ஹேர் க்ரோத் நல்லா சூப்பரா இருக்கும் ஹேர் ஃபால நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் இது வந்து முதியோர் கூந்தல் இந்த மாதிரி முதியோர் கூந்தல் வந்து நம்ம ஆயில் இன்ஃப்யூஸ் பண்றதுனால இது எப்படி நல்லா லாங்கா ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த மாதிரி நம்மளோட ஹேர் ஆயில் யூஸ் பண்ணா நம்மளோட முடியும் இதே மாதிரி பிளக்சீடு ரோஸ்மரி ரோஸ்மரி நம்மளோட ஹீரோ இன்கிரீடியன்ஸ் சொல்லலாம் சூப்பரா இருக்கும் ஹேர் க்ரோத்துக்கு வந்து நல்லா சூப்பரா இருக்கும் நேச்சுரல் அரோமா கொடுக்கும் ரோஸ்மரி நெல்லிக்கா வெந்தயம் கரிஞ்சீரகம் இது மட்டும் இல்லாத இது மாதிரி நாற்பது வகையான நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சு ரெடி பண்ணி தான் நம்மளோட இன்ஃபியூஸ்ட் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட இன்ஃபியூஸ்ட் ஹேர் ஆயில் ஒன் டுவெண்ட்டி எம்எல் டூ பிப்டி எம்எல் ரெண்டு டைப்லயுமே கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஹேர் ஆயில் வந்து யார் வேணா யூஸ் பண்ணலாம் சின்ன குழந்தைகளಿಂದ பெரியவங்க வரை யார் வேணா யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து நம்மளோட ஆயில் வந்து நல்லா ஊத்துறப்பே பாருங்க நல்லா கிரீனிஷா இருக்கும் ஓகேங்களா நல்ல லைட் வெயிட்டா இருக்கும் நல்ல க்ரீஸினஸ் இருக்காது சூப்பரா இருக்கும் இந்த மாதிரி ஆயிலை கொஞ்சமா எடுத்து நல்ல ரூட்ல ஓகேங்களா நல்ல ரூட் மசாஜ் டே டைம் நைட் டைம் ரெண்டு டைம் ஏனா அப்ளை பண்ணலாம் நம்ம வந்து பிரिफர் பண்றது வந்து நைட்ல தூங்க போறதுக்கு முன்னாடி நல்லா எடுத்து இந்த மாதிரி மசாஜ் ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு ஓவர் நைட் விட்டு மார்னிங் வாஷ் பண்ணா போதும் வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணாலே ரிசல்ட் இருக்கும் நல்ல மசாஜ் பண்ணிட்டு மார்னிங் எழுந்து நம்மளோட ஹெர்பல் ஷாம்புவோ ஷேகாவோ போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் சூப்பரா இருக்கும் இந்த புழு வெட்டு பூச்சி வெட்டு பிரச்சனை முடி அங்கங்க ஒரு சில பேருக்கு சொட்டையா இருக்கும் பாத்தீங்களா அந்த பிரச்சனை பொடுகு தொல்லை முடி ஒரு சில பேருக்கு வந்து மெலிஞ்சு எளிவால் மாதிரி இருக்கும் பாத்தீங்க அந்த மாதிரி இஷ்யூ சோ முடி சம்பந்தப்பட்ட எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும் ஹெர்பல் ஷாம்பு ஹெர்பல் ஷாம்பு வந்து நம்ம மோர் தென் நிறைய நேச்சுரல் இன்கிரீடியன் வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இதுல ஷியக்கா பூந்தி கொட்டை ரோஸ் மரி பிளக்ஸீடு வெந்தயம் இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன் நிறைய போட்டு இந்த ஷாம்பு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்றதுனால நம்மளோட ஹேர் ஃபால் வந்து சூப்பரா கண்ட்ரோல் ஆகும் ஹேர் க்ரோத்தும் வந்து நல்லா சூப்பரா இருக்கும் இதோட பிஹெச் லெவல் எல்லாமே நம்ம செக் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஷாம்பு வந்து சின்ன குழந்தைங்கள பெரியவங்க ஒரு யார் வேணா யூஸ் பண்ணலாம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹெர்பல் ஷாம்புல வந்து நுர வருமா நிறைய டவுட் இருக்கும் நம்ம பூந்தி கொட்டை நிறைய ஆட் பண்றதுனால நுர வரதுலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை சூப்பரா வந்து நுரையும் வரும் முடியல எவ்வளவு எண்ணெய் இருந்து நம்ம இந்த ஷாம்பு யூஸ் பண்ணா கூட அந்த எண்ணெய் எல்லாமே சூப்பரா எடுத்துரும் ஹேர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் நம்மளோட ஷாம்பு நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி எல்லா இன்கிரீடியன்ட்டுமே நம்மளே வந்து நல்லா கொதிக்க வைக்கணும் நல்லா வந்து இதோட எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த ஷியகா பூந்தி கொட்டை ரோஸ்மெரி பிளக்ஸீடு இதுல போட்ட எல்லா இன்கிரீடியன்ட்டுமே நல்லா வந்து கொதிக்கணும் நல்லா கொதிச்சு வந்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஜெல்லி மாதிரி மாறும் அந்த மாதிரி மாறின உடனே அதை எல்லாமே நம்ம மிக்சியில போட்டு அரைச்சிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுணும் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா தெளிஞ்சு கீழே இருக்கும் அத வந்து நம்ம ஷாம்பு அது கூட கொஞ்சமா பயோ என்சப் கெட்டு போகாத இருக்கிறதுக்காக பயோ என்சப் ஆட் பண்ணி நம்ம ரெகுலரா இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும் ஹேர் குரோத் சூப்பரா இருக்கும் ஹேர் ஃபாலுக்கு வந்து நல்ல ஒரு கண்ட்ரோலா இருக்கும் இது சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க ஒரு யார் வேணா இந்த ஷாம்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதுல யூஸ் பண்ணிருக்க எல்லா இன்கிரீடியன்ட்டுமே ஹேர் குரோத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் ஹெர்பல் ஷாம்பு கோகனட் மில்க் ஷாம்பு ரெண்டுமே ஹோம் மேடா எவ்வளவு சூப்பரா ரெடி

யார் வேணா யூஸ் பண்ணலாம் சின்ன குழந்தைங்கள பெரியவங்க வரை யார் வேணா நம்மளோட கோடல் மில்க் ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணலாம் எவ்வளவு நர வருது பாருங்க நிறைய பேருக்கு நர வருமான்ற டவுட் இருக்கும் சோ நர வந்து சூப்பரா நர நிறைய பூந்தி கொட்டை ஆட் பண்றதுனால நமக்கு நர வராதுன்ற பயமே வேணாம் நர வந்து சூப்பரா நர நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு பாருங்க எவ்வளவு இன்கிரிடியன்ட் மோர் தென் வந்து 12 டு 15 இன்கிரிடியன்ட் வச்சு ரெடி பண்ண நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு இது வந்து நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுனால ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வந்து சூப்பரா கண்ட்ரோல் ஆகும் முடி நல்லா வளரணும் இருக்கிறவங்க நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்றதுனால நல்லா சூப்பரா நீங்களே பாருங்க நல்ல சாஃப்டா ஜெல்லி மாதிரி இருக்கும் நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கும் நம்ம ஷாம்பு தலைமுடி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் இருக்கும் பிஹெச் லெவல் எல்லாமே நம்ம செக் பண்ணி தான் கொடுக்குறோம் யார் வேணாலும் இந்த ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாம் சின்ன குழந்தைங்கள பெரியவங்க வரும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் செம்ம ரிசல்ட் இருக்கும் நுற வராதுன்ற பயமே கிடையாது நிறைய பூந்தி கொட்டை பிளக்ஸீடு மேத்தி எல்லாமே ஆட் பண்ணிருக்கோம் சோ நுரெல்லாம் சூப்பரா வரும் நம்மளோட வேதாஹார ஆயில நாற்பத்தெட்டு இன்க்ரிடியன் இந்த மாதிரி சுத்தமா நாற்பத்தெட்டு இன்க்ரீடியண்ட்ட செக்கு எண்ணெயில ஓகேங்களா செக்கு தேங்காய் எண்ணெயில நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி நல்லா ஊற வைக்கணும் கண்டிப்பா கூடாது ஏன் நம்ம காய்ச்சல அப்படின்னா இதோட காய்ச்சும் போது அதோட உயிர் சத்துக்கள் அதோட முழு பலன்கள் வந்து அதுல இருக்காதுன்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கணும் நாற்பத்தெட்டு நாள் இந்த இன்க்ரீடியன்ட் வந்து வெயில்ல வச்சு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா வந்து வடிகட்டிக்கணும் இந்த ஆயில வந்து நல்லா வடிகட்டிட்டு இது கூட வந்து ஆல்மண்ட் ஆயில் ஆலிவ் ஆயில் ரோஸ்மெரி இந்த மாதிரி நிறைய எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்றதுனால இதோட பெனிஃபிட் பெனிஃபிட்ஸ் வந்து டபுள் டைம் இன்னமும் நிறைய வந்து அதிகமா கிடைக்கும் இந்த ஆயிலை வந்து நம்ம ரெகுலரா வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றதுனால முடியில வந்து புழுவெட்டு பூச்சுவெட்டு பிரச்சனை பொடுகு தொல்லை அங்கங்க ஸ்பிளிட்டன்ஸ் ஆகிறது இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஆலிங்கன் சொல்யூஷனா இருக்கும் மெயினா வந்து சின்ன பசங்களுக்கு கிரே ஹேர் வருது பாத்தீங்களா நரமுடி அந்த நரமுடிய வந்து கம்ப்ளீட்டாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும் இதுல மருதாணி அவுரி அதுக்கப்புறம் வந்து கரும்புலா சங்குப்பூ பூ இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால கிரே ஹேருக்கு வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு இந்த ஆயில வந்து கண்டிப்பா வந்து சின்ன பசங்களுக்கு வந்து பெரியவங்க வரும் யார் வேணா யூஸ் பண்ணலாம் உங்களோட ப்ராடக்ட்ல ஃபாஸ்ட் செல்லிங்கான ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஹெர்பல் ஹேர் டை தான் இது வந்து மோர் தென் நம்ம எயிட் இயர்ஸா வந்து கஸ்டமரோட சப்போர்ட்ல சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு லைவ் ரிசல்ட் நானே வந்து போட்டு காமிச்சேன் டை அப்ளை பண்ண இடம் எப்படி இருக்கு டை வந்து அப்ளை பண்ணாத இடம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நேச்சுரல் பிளாக்காவே வந்து இருக்கும் இது வந்து நம்ம ஹோம் மேடா நேச்சுரல் இன்கிரீடியன்ட் வச்சு ரெடி பண்றதுல எந்த எந்தவித ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே கண்டிப்பா கிடையாது ஸோ இதனால இந்த ஹேர் டை வந்து யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம் சோ இச்சிங் ரேஷஸ் தலைவலி வரது நிறைய டை போட்டா நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும் பாத்தீங்களா அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது தாராளமா யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளோட எல்லார் ஹெர்பல்ஸ்ல வந்து மெயினான ப்ராடக்ட் ஹெர்பல் ஹேர் டை தான் உங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டால தான் 8 இயர்ஸ் சூப்பரா நாங்க இந்த டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மோர் தென் பர் டேக்கு வந்து 1000 பீசஸ் வந்து நம்ம வந்து டிஸ்பாச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் டெய்லிமே வந்து ஃப்ரெஷா தான் வீக்லி வீக்லி ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம ஹேர் டை மெயினா வந்து நெகட்டிவா என்ன நினைப்பாங்க அப்படினா ஒரு 100 கிராம் பாக்கல ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணிட்டு மத்தது எல்லாமே கருப்பாயிடும் வீணா போயிடும் இவ வாங்கன்னு பேஸ்ட்னு வேஸ்ட் நினைப்பாங்க சோ அத வந்து நம்ம ரெக்டிஃபை பண்றதுக்காக ஸ்மால் பேக்கிங் 20 கிராம் பேக்கிங் 5 பேக் வச்சிருப்போம் உள்ள 5 பேக் வச்சிருப்போம் ஒரு பேக் வந்து ஒரு டைம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஒரு பேக் வந்து நீங்க தலையில போட்டு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படினா மோர் தென் 20 டேஸ் வரைய உங்களுக்கு ஹேர் வந்து நேச்சுரல் ப்ளாக்காவே இருக்கும் டான் ரிமூவல் பேக் இந்த டான் ரிமூவல் பேக்ல பொட்டேட்டோ பவுடர் காபி பவுடர் செம்பருத்தி அதிமதுரம் இந்த மாதிரி நிறைய இன்கிரிடியன்ட் இது யூஸ் பண்ணதனால உங்களோட டான் வந்து சூப்பராவே ரிமூவ் ஆகும் இந்த டான் ரிமூவல் பேக்க கொஞ்சமா எடுத்து நார்மல் வாட்டர்ல ரோஸ் வாட்டர் எதனா ஒண்ணுல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல் பாடிக்கு ஃபேஸ் கை கால் நெக் எங்க உடனாலும் உங்களுக்கு டான் அதிகமா இருந்தது அப்படினா ரோஸ் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு half hour க்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படினா உங்களோட டான் வந்து நேச்சுரல் இன்கிரிடியன்ட்ல சூப்பரா வந்து ரிமூவ் ஆயிடும் நம்ம கிட்ட இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லாத மோர் தென் 40 ப்ராடக்ட் வந்து நேச்சுரலாவே இருக்கு உங்களுக்கு நீங்க எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம் நம்மளோட அலோவேரா ஜெல் சூப்பரா நல்ல நேச்சுரலா டிரான்ஸ்பரண்டா இருக்கும் இது ஃபேஸ் அண்ட் ஹேர் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் நல்ல ரிசல்ட் இருக்கும் நம்மளோட ஷாப் லொகேஷன் வந்து சென்னையில இருந்து ஊரப்பாக்கம் என்ற ஏரியால இருக்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்க வெப்சைட் லிங்க் இருக்கு அதுல ஆர்டர் பண்ணி கூட நீங்க தாராளமா உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் இன்டர்னல் ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்கு தமிழ்நாடு மட்டும் கொரியர் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு